ஒரு கொடியேற்றுறது என்பது ஒரு ஜனநாயக உரிமை. திருமாவளவன் அவர்களே வந்து அந்த கொடியை ஏற்றுக்கிறார். சில இடங்கள் அந்த கட்டை கட்டி ஏற்றுறாங்க, கல்வெட்டு.
கல்வெட்டு.
இவர் வந்த உடனே ரெவன்யூ அதை இடிக்குது. நீ யார்கிட்ட போய் சொல்லணும்? அரசாங்கத்துக்கிட்ட தானே போகணும். ஒரு ரெவன்யூ தானாக முடிவு பண்ணுமா? ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தானாக முடிவு பண்ணுவாங்களா? சொல்லுங்கள். நேரடியாக அரசாங்கத்தின் பிரதிநிதியாக இருக்கிற திருமாவளவன் கிட்ட உன் அரசாங்கத்தில் எனக்கு அடித்தவனை தெரிஞ்சும் என்னால் புகார் கொடுக்க முடியல, கொடுத்தா எனக்கும் ஏதாவது ஆயிடும், அதால நான் கொடுத்த புகாரை நான் வாபஸ் வாங்குறேன், வாங்கிட்டேன்னு சொல்லுது அரசாங்கம். என்ன சொல்லணும் இதுக்கு?
காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திராவிட கட்சிகளின் ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணிகள் என கடுமையாக விமர்சித்திருக்கிறார் சீமான் அவர்கள். ஏன் இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனம்?
சார்? எவனுக்குமே இப்போ முகம் இல்லை சார். இந்த கட்சிக்காரர்களுக்கு யாருக்குமே முகம் இல்லை. எல்லாருடைய முகமும் திராவிட முகமாக மாறியது. எல்லா பெரும்பாலான கட்சிகள் பிழைப்புவாத கட்சிகளாக, வயிறு வளர்க்குற கட்சிகளாக, ஜெயிக்கிற பக்கம் நின்று ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏவோடு காலத்தை தள்ளுவதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள். இவர்கள் கொள்கையெல்லாம் நீர்த்து போச்சு. இவன் போய் கொள்கையை பேசினாலும் எவனும் ஏற்றுக்கிறதுக்கு இப்போ தயாராக இல்லை.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய திரு airport moorthy அவர்கள். வணக்கம். சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூட்டத்தில் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. இரண்டு எம்பிக்கள் நாலு எம்எல்ஏக்கள் வந்து எங்க கட்சிக்கு வந்து இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி வந்து ஏற்றப்படுகிறது அப்படின்னாலே மிகப்பெரிய பிரச்சனை ஆகுது, ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. காவல்துறை அதை வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. திருமா அவருடைய இந்த பேச்சு உணர்த்துவது அவருடைய வேதனையா இல்லை என்னன்னு நினைக்கிறேன்?
இயலாமை. காவல்துறை வந்து தடுக்குதா? சரி, காவல்துறை தடுக்குது, நம்ம அதை யார் மேலே புகார் கொடுக்கலாம்? காவல்துறை வைத்திருக்கிற முதலமைச்சர் சட்டத்துக்கு புறமா அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க உங்கள் காவல்துறை அப்படின்னு முதல்வர் மீது போய் குற்றம் சொல்ல வேண்டியதானே? இல்லை முதல்வர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே? இவங்க எப்படி தெரியுமா சார், நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆகிடுவோன்னு ஒரு ஆளை விட்டு பேச விடுவாங்க. நாங்கள் வந்து ஒரு குறைஞ்சது எங்களுக்கு வந்து ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இருப்பதால் நாங்கள் அதிகாரத்தை பகிர முடியல, அதிகாரத்தை பகிர்வதற்கு எங்களுக்கு அதிகமான இடங்கள் தேவை, குறைஞ்சது அப்படின்னு இவர் பேசுவார். இன்னொருத்தர் விட்டு ஒரு இருபத்தஞ்சி சீட்டு கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், பண்ணையார்கிட்ட பிச்சை எடுக்க போகிறோம், சோறு வாங்க போகிறோம். பிச்சைன்னா கூட எதாவது தப்பாக நினச்சி போகணும். சோறு வாங்க போகிறோம், ஒரு சின்ன சட்டி எடுத்துன்னு போனோம். இன்றைக்கி பெரிய பல்லாவை எடுத்துன்னு போகிறோம். பண்ணையார் அவர் வீட்டில் என்ன இருக்குதோ அதை தான் போடுவார். சுயமாக நான் வந்து கௌரவமாக இருக்கணும்னா உன் வீட்டில் உழ வைக்கணும். நீ ம் போன தடவை ஆறு கொடுத்தா இந்த தடவை இருபத்தஞ்சு கொடுத்தோம், இருபத்தஞ்சு கொடுத்தா துணை முதல்வர் கொடுத்துருவாங்களா? அப்போது நீங்கள் அடிக்கடி சொல்லுவார்ல, இந்த மக்கள் எதை கேட்பதென்று தெரியாத மக்களாக இருக்கிறார்கள், தங்கள் உரிமையை கூட வாய் விட்டு கேட்பதற்கு இயலாத மக்களாக இருக்கிறார்கள், தனக்கு என்ன வேண்டும் என்பதை உணராத மக்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார்ல. அதை அப்படியே பொருத்தி திருமாவளவன்கிட்ட பாருங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வேணும், அரசு நாங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு வேணுன்றீங்க. சின்ன பாத்திரத்தை விட்டு பெரிய பாத்திரம் எடுத்தோம்னா ரெண்டு கரண்டி சேர்த்து கொடுப்பான் புண்ணியவான். அப்படி இல்லை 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 போன தடவை போட்டதே போதும், ஒரு நாலு கரண்டியே போதும், ஒரு ஆறு கரண்டியே போதும் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? சண்டை போட்டு நிற்பியா? ஏய், எடுக்கிறதே பிச்சை, கொடுக்கறதே நாங்கள், எங்கிட்ட வந்து வம்பு பண்ணி நிற்கிறியா? எல்லாம் பின்னாடி வரவங்களாம் கொடுக்கணும். இந்த கோயிலில் சொல்லுவாங்கள்ல, சார் இன்னொரு கரண்டி போடுங்கண்ணா, ஐயோ பின்னாடி ஆள்லாங்கிறாங்க, பார்த்தல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் வேணாவா அப்படி நிலையில தானே அவங்க இருக்கிறாங்க. இதில் என்ன வாய்ஸ் ஆகலால? ஒரு கொடியேற்றுறது என்பது ஒரு ஜனநாயக உரிமை. திருமாவளவன் அவர்களே வந்து அந்த கொடியை ஏற்றுகிறார். சில இடங்கள் அந்த கட்டை கட்டி ஏற்றுறாங்க கல்வெட்டு.
கல்வெட்டு.
இவர் வந்த உடனே ரெவன்யூ அதை இடிக்குது. நீ யார்கிட்ட போய் சொல்லணும்? அரசாங்கத்துக்கிட்ட தானே போகணும். ஒரு ரெவன்யூ தானாக முடிவு பண்ணுமா? ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தானாக முடிவு பண்ணுவாங்களா? சொல்லுங்கள். அப்போது இந்த மக்கள் மீது என்ன பார்வை இருக்குதோ அதே பார்வை தான் விசிகா கட்சி மீது அரசு வைத்திருக்கிறது. எப்படி மூன்றாம் தர மக்களாக பட்டியல் சமூக மக்கள் நடத்தப்படுகிறார்களோ அதே போல தான் விசிகாவும் நடத்தப்படுகின்ற உண்மையை அறிந்து கொண்டு அதனை உணர மறுக்கிறார் திருமாவளவன். எதிர
அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு தானே தமிழ்நாடு அதை நோக்கி வந்து நகர்ந்துட்டு இருக்கு. நீங்க ஏன் வந்து பட்டியல் சமூக மக்கள் வந்து மூன்றாம் தர மக்களாக நடத்தப்படுறாங்கன்னு சொல்றீங்க?
சார் இது இது என்ன சார் நீங்கள் இப்படி பேசுறீங்க? இப்போ இந்த சிவகங்கையில் ஒரு நிகழ்வு, நான் நேரடியாக திருமாவளவன் சொல்கிறேன். திருமாவளவன் ஃபோன் பண்ணுறாரு அந்த அம்மாவுக்கு, சார் அதை வீடியோ எடுக்கிறான். சரி, அதை செய்தியில் போடுறீங்க. இப்போ இது எதாச்சும் நடந்திருக்குமா? இல்லை சேட்டலைட்லேருந்து எடுத்திருப்பாங்களா? திருமாவளவன் ஃபோனை கிட்ட ஒரு பொறுப்பாளர் ஃபோனை போட்டு அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அதை வந்து செய்தி நிறுவனங்கள், பிரபல செய்தி நிறுவனங்கள் போடுது சார். அந்த அம்மா பேசுது, என் பிள்ளைய வெட்டிட்டாங்கன்னு ஓடியாந்தான், வெட்டினவங்களே எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்லலை, சொன்னால் என்னையும் வெட்டிடுவாங்க, நான் ஒத்த வீடு அப்படின்னு அந்த அம்மா இவர்கிட்ட சொல்லுது. அதையும் மானங்கட்ட இந்த தொலைக்காட்சி நிறுவனம் எடுத்து போடுது. ம் வெட்டுவாங்கன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நான் சொல்லலை, நான் கொடுத்த புகாரையே வாபஸ் வாங்கிட்டேன், கொடுத்த புகாரை திரும்ப வாங்கிட்டேன் அப்படின்னு யார்கிட்ட சொல்லுது? ஒரு எம்பி கிட்ட ஒரு அம்மா சொல்லுது. ஒரு பட்டியல் சமூக பெண் அந்த சமூகத்துக்கு பிரதிநிதி நான் தான் சொல்ற திருமாவளவன் கிட்ட சொல்லுது. திருமாவளவன் கிட்ட சொல்வது என்பது அரசாங்கத்துக்கிட்ட சொல்வதுக்கு சமம். இப்போ என்கிட்ட சொன்னா கூட ஒரு இயக்கவாதி கிட்ட சொல்றதுக்கு, அவர் ஒரு இயக்கவாதி, அவர் இந்த செய்தியை யாருக்காவது கடத்தணும். நேரடியாக அரசாங்கத்தின் பிரதிநிதியாக இருக்கிற திருமாவளவன் கிட்ட உன் அரசாங்கத்துல எனக்கு அடிச்சவனை தெரிஞ்சும் என்னால புகார் கொடுக்க முடியல, கொடுத்தா எனக்கும் ஏதாவது ஆயிடும், அதால நான் கொடுத்த புகாரை நான் வாபஸ் வாங்குறேன், வாங்கிட்டேன்னு சொல்லுது. அரசாங்கம் என்ன சொல்லணும் இதுக்கு சொல்லுங்க? என்ன சார் சொல்லணும்? ஏவமா அது, எந்த ஸ்டேஷன்மா அது, இப்போ உடனே நான் எஸ்பியை கூப்பிட்டு விசாரிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லணும்ல. வெளியில வந்து சொல்லுவியா, எங்கள் சமூகத்து மக்கள் அடித்தால் கூட அழுவதற்கு சக்தி இல்லாமல் இருக்கிறார்கள், அடித்தவன் யார் என்று தெரிந்த பிறகும் அவன் மீது புகார் கொடுக்க கூட எங்களுக்கு உரிமை இல்லை, பயம் இருக்கிறது, கொடுத்த புகாரை கூட நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம், எனவே இதுக்கெல்லாம் காரணம் சனாதனம். முடிஞ்சு போச்சு அந்த படம். இது எப்படி சரியா இருக்கும்? சரி, அதற்குண்டான நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? சிவகங்கையில் வெட்டுறான், இவன் மதுரையில் புல்லட் விடுறான். இவ்வளவு புல்லட்டும் எந்த ஊரில் அவனை வந்து எந்த சாலையில் அவன் போகிற போது அவனை வெட்டினார்களோ, இல்லை அவன் தாக்குதலுக்கு உள்ளானானோ அந்த சாலையில் அந்த இடத்தில் நூறு புல்லட்டை விடுறோம் அப்படின்னா கூட அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும்.
இல்ல, புல்லட் பேரணியே வந்து ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு குறியீடா தானே வந்து பார்க்கணும்.
அது எங்க? அது சொல்லு, எங்க? காலில் அடிபடுத்து கல்லில் மருந்து போடுவியா? சொல்லுங்க. இல்லை இல்லை, டாக்டர் வந்து ஆயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, நகம் காலில் இடிச்சிக்கிச்சு ஆயின்மெண்ட்டை போடுன்னாரு, ஆயின்மெண்ட்டை தானே போடணும், கல்லில் போட்டுக்கிறேன், கால் சரியாயிடுமா? அந்த நூறு புல்லட்டும் அவன் எந்த சாலையில் வெட்டப்பட்டானோ அந்த சாலையில் ஓடினா அது ஒரு புரட்சின்னு கூட நம்ம அதை யோசிக்கலாம். இவனு சொல்லுவானு தெரியுங்களா, எங்கள் ஊரில் நாங்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கோம், இங்கே வந்து வச்சிட முடியுமா கையை? டேய், எங்கே மைனாரிட்டியாக இருக்கிறானோ, எங்கே அவன் உரிமை மறுக்கப்படுகிறதோ அங்கே மெஜாரிட்டியாக இருக்கிறவன் அவனுக்கு கையை கொடுக்கணும். டேய், நாங்கள் இவ்வளோ மெஜாரிட்டியாக இருக்கிறோம், என் சொந்தக்காரன் அவன், அவன் ஒரு மனுஷன், அவனை ஒத்தாள்னு நீ அடிச்சிருவியா அப்படின்னு மெஜாரிட்டியாக இருக்கிறவனுக்கு வந்து சொல்லணும்ல. மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு ஊரில் உட்காந்து பாரு, எங்கள் ஊரில் எங்களை ஒரு பையன் போனால் மானங்கட்ட பயிலுவலா அப்படின்னு ஊர் சொல்லாது. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சார் இன்னைக்கு நடைபெறுது. இதெல்லாம் யார்கிட்ட போய் இவங்க சொல்லணும்? அரசாங்கத்துக்கிட்ட சொல்லணும்ல, நேரடியாக அரசோட தொடர்பில் இருக்கிறவர்கள் சொல்லணும்ல. இவங்களுக்கு அங்கே ஒரு மூஞ்சி, மக்கள்கிட்ட ஒரு மூஞ்சி. மக்கள்கிட்ட மக்களோடு மக்களா என்னையும் தான் அடிக்கிறான், என்னையும் தான் கொடியேற்ற உள்ள, எனக்கும் தான் பிளாஸ்டிக் சேர் தரான், என்னையும் தான் எவனும் மதிக்கலை, வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா நான் அரசியல் பண்ண முடியாது, நான் அப்படி தான் இருக்கிறேன், நான் நோஞ்சானா தான் இருக்கிறேன்னு நம்மக்கிட்ட சொல்கிறது. அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன் எஜமா, நீங்கள் ஏதாவது பாட்டு போட்டு போட்டு கொடுங்க, பார்த்துக்கலாம், எங்கள் ஜனங்க ஒன்றும் பெருசாக நடக்காது சார். எங்கள் வேலையில் எவன் வந்து பாதிப்புக்குள்ளானோ அவனை வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. சரி சரி, அது கூட சரி, அரசு அது அவங்க அப்படி தான் இருக்கிறான்னு வச்சுங்க. ஒரு விசிகா எம்எல்ஏ போய் குற்றஞ்சாட்டு சார்ஜ் போட்ட பிறகு அந்த பசங்களை குற்றவாளி என்று சொன்னப்பட்டு சொல்லப்பட்ட பிறகு திரும்ப வீட்டுக்கு பட்டா கொடுக்குறாங்க சார். எவனாவது கேட்டோமா? பட்டா கோரிக்கை என்பது பல வருடங்களாக நடக்கிற கோரிக்கை. சார்ஜ் ஷீட் வந்து எப்படி எங்கள் ஊருக்கார பசங்களே போட்டீங்க அப்படின்னு அந்த மக்கள் போராட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரோக்கருங்க போய் பட்டாவை கொடுக்குறாங்க. பட்டாலாம் கொடுத்துருக்குறோம், ஒரு மூணு பேர் தானே விடுங்களேன், இப்போ என்ன இது? இந்த சமூகத்தை எப்படி காயடிக்கிற வேலை இது? இதுக்கு வேறு எதுனா வேலை செய்யலாம். இவங்க இவங்க பேசுகிறாங்க வெளியில் வந்து நாங்கள் தான் இந்த சமூகத்துக்காக நிற்கிறோன்னு. பொதுவாகவே தமிழகத்தில் இயக்கங்கள் இல்லைன்னு வச்சுங்களேன்.
இல்லை, வேங்கைவயல் சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது வந்து இறுதியானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்றாருல.
ஏன்னா போட்டதே இவர் தானே, ஸ்கிரிப்ட் இவருது தானே, வெளிவரத்திற்கு முன்னால் இவர் தானே அந்த கரெக்ஷன் பார்த்தான்னு நான் சொல்கிறேன். இறுதியானது இல்லைன்னா என்ன? இறுதியானது இல்லைன்னா என்ன சொல்ல வர? சார்ஜ் ஷீட் நாளைக்கு மாற்றுவீங்களா? அவன் தான் வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி அந்த வழக்கு எடுத்துட்டு சாதாரண வழக்கை போட்டு அந்த சிறப்பு நீதிமன்றத்திலேருந்து சாதாரண நீதிமன்றத்துக்கு வந்துடுச்சு அது. அப்புறம் என்ன வேற என்ன நடக்கும்? என்ன கதை விடுறாரு? அதெல்லாம் அவர் பேசுறதெல்லாம் சும்மா சார். அது என்னத்தையோ இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் போல் அப்படியே ஒட்டிக்கின்னு ஏதாவது வாங்கிக்கின்னு போகலாமான்னு தான் பார்க்குறாரே தவிர இந்த மக்களுக்கான விஷயங்கள் அவர்களால் நடத்தப்படும். சப்ளாரில் பயன்படுத்த பணம், ஒதுக்கப்பட்ட பணம், ரேஷன் பொருள் வாங்குறான், மகளிர் உரிமைக்கு தரான், மற்ற பல திட்டங்களுக்கு திசை திருப்புறான். ஒரு நாலு பேர் இருக்கிறீங்களா? நாற்பத்தி நாலில் இந்த நாலும் சேர்ந்து தானே நாற்பத்தி நாலு. அந்த மிச்ச ரிமைனிங் எப்படி அடிமையாக அமைதியாக இருக்கோ அதே மாதிரியே நீ இருக்கிறிய. அப்புறம் உனக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அதால் இவர்களுடைய நோக்கம் வந்து எப்படியாவது ஜெயிக்கிற கட்சி கூட நின்று ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ ஆகி அப்படி இப்படி போய் நானும் உங்களை மாதிரி தான் அப்படின்னு தெருவில் வந்து எங்கள் கூட சேர்ந்து ஒப்பாரி வைப்பதற்கு பண்ணுற கும்பல் தான் சார் அந்த கும்பல்.
திமுக கூட்டணியை யாரும் வந்து இடித்து தகர்க்க முடியாத ஒரு இரும்பு கோட்டையால் ஆனது திமுக கூட்டணி அப்படின்னு இருக்காரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். உங்களுடைய கருத்து என்ன?
இரும்பு கோட்டையா? நல்ல விஷயந்தான், இரும்பு கோட்டையாகவே இருக்கட்டும். இரும்பு கோட்டைக்குள்ளே மக்கள் போக முடியாதுல்ல, அதால் மக்களின் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இமேஜில் இருக்கிறீங்க, இது இரும்பு கோட்டைன்னு. எப்படியோ எப்படிப்பட்ட வந்து அரசாங்கம்லாம் வீழ்ந்திருக்குது. நீங்கள் மக்களை விட்டு அந்நியப்பட்டு கொண்டே போகிறீர்கள். குறிப்பாக இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்குது. நீங்கள் வந்து அதிலேருந்து ஒரு ஒரு சமூகத்துலேருந்தும் ஒரு ஒரு கட்சியிலேருந்தும் கொஞ்சம் பேர் கூட வச்சுருக்கீன்றதால இரும்பு கோட்டைன்றீங்க. உங்களுக்கும் மக்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்கள் நேரடியாக மக்களோடு இது இருந்தால் மக்களோட மனநிலை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து பணத்தை வந்து பிரதானமாக நினைக்கிறீங்க. எப்படி வந்து என்ன பொங்கலுக்கு காசு இல்லை, அதான் தேர்தல் வரப்போதில் அடுத்த தடவை சேர்த்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு ரெட்டை கணக்கு போடுறது
இல்லை, என்னதான் காசு பணம் அப்படின்னு கொடுத்தாலும் கூட அவங்களுடைய வெற்றிங்கிறது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிட்டாங்க.
இல்லை சார். மக்கள் அப்படி தான் சார் இருக்காங்க. நான் வந்து திமுகவுக்கெல்லாம் குறை சொல்ல சார், மக்களை தான் சார் குறை சொல்கிறேன். இவன் ஒரு ஐநூறுரூவாய் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார். இவன் வந்து ஏய் உன் ஐநூறு வேணா ஒன்று வேணா போடா அப்படின்னு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, காசு கொடுக்க வந்தால் காசு கொடுக்கக்கூடாது, காசு நாங்கள் வாங்க மாட்டோம், காசு எடுத்துன்னு போன்னு மக்கள் நின்னான்னு வச்சுங்களேன், அரசாங்கங்கள் மக்களுக்கான அரசாங்கமாக மாறும். அது மக்கள் மாறாத வரை அரசாங்கங்கள் இப்படி தான் இருக்கும். அந்த நினைப்பில் தான் அவர் சரி பார்த்துக்கலாம், கோட்டைக்குள்ளே எவ்வளோ காசு இருக்குது, காசை கொடுத்து ஓட்டை வாங்க போகிறோம், என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் கூட சவுத் சைடு ஒரு அசம்பிளியில் நின்றுருந்தீங்கன்னு நினைக்கிறேன் எலெக்ஷனில்.
ஆமாங்க சார்.
ம் இப்போ பொது தேர்தலை சந்திச்ச நீங்களே அப்படி சொல்கிறீங்களே.
சார் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
அதற்கு முன்னாடி விளாத்தி குளத்தில் வந்து ஒரு இடைத்தேர்தல் வந்தது.
ம்
நாங்கள் என்ன பண்ணோம், சரி முதல்ல வந்து ஒரு டெஸ்ட்டாக ஒருத்தரை நிற்க வச்சோம். பறையர் ஓட்டு பறையருக்கு. ஜனநாயகத்தில் நம்ம அந்த மாதிரி வந்து மற்ற ஓட்டெலாம் வேணான்லாம் சொல்ல முடியாது. ஒரு டெஸ்ட்டு, ஏ நம்ம ஆளுங்க எத்தனை பேர் தான் ஓட்டு போடுறான், இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு.
இது வந்து ஒரு சாதிய வட்டத்திற்குள் சுருக்கி விடாத இந்த ஒரு முன்னெடுப்பு அப்படிங்க.
ஆமாங்க ஆமாங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் என் சமுதாயத்தின் மனநிலை எப்படி இருக்குன்னு நான் டெஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் நான் வந்து சாதியாக பிரிக்கிறேன், வந்து பிரிவினையை தூண்டுறேன், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் என் சமூக மக்களின் மனநிலை எப்படி இருக்குது, நம்ம இப்போ பறையர் ஓட்டுக்கு பறையருக்கேன்னா எத்தனை பேர் வந்து கொஞ்சம் உணர்வா நிற்கிறான் அப்படின்னு ஒரு டெஸ்டிங் தானே இது.
ஓகே,
ஒன்றும் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சட்டம் இல்லைல்ல. அப்போ போடுறோம் சார். அப்போ எங்கள் எங்கள் பகுதிகளாக அப்போ அப்படி போட்டு எங்கள் பகுதிகளாக தானே ஓட்டு கேட்க முடியும். நான் ஒரு ரெண்டு மூணு ஊரில் அது மாதிரி எனக்கு அனுபவம் ஆச்சு. வந்து சொல்கிறேண்ணே, இப்போ தானே ஏதாவது கொடுக்க வராங்கண்ணே, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்கண்ணே, நீங்கள் அந்த கோயிலாண்ட போய் இருங்கண்ணே, அப்புறம் அவங்க வந்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சிங்களேன் நாங்கள் வாங்கிக்கிறோண்ணே, அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்குள்ளே வாங்கண்ணேன்றான். யார் சொல்கிறான்? என் சொந்த சகோதரன் ஓட்டுக்கு காசு கொடுக்க வராங்கண்ணா, முந்நூறுரூவா அப்போலாம் முந்நூறுரூவாண்ணே வீட்டுக்கு கொடுக்க வந்துன்னுக்குறாங்களாண்ணே, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பறையர் ஓட்டு பறையருக்குன்னா இவெல்லாம் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு காசு கொடுக்காம போயிடுவாங்கண்ணே அப்படின்னு யார் சொல்கிறா? என் சொந்த சமூகம், என் சகோதரன் சொல்கிறான். இதுதான் எதேச்சியான நிலை. அப்படி இருக்கிற போது நீ காசு கொடுப்பவனை குறை சொல்லுவியா, காசு வாங்குறவனை குறை சொல்லுவியா? காசு வாங்குறவனை தான் நம்ம சொல்லணும். கொடுக்குறோம் அப்படி தான் வாங்க பார்ப்பான். அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இந்த ஓட்டுரிமையை ஐநூறுரூவாய்க்கு அவன் வாங்க பார்ப்பான். நீ விற்கிறியே, ஒரு குவார்டர் நூற்றம்பது ரூபா இரநூறுவாங்கிறான், ஒரு சிகரெட்டு நூற்றம்பது ரூபா இரநூறுவாங்கிறான். ஒரு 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 வாழ்நாளில் ஒரு ஐந்து வருஷத்துல ஒரு ஐநூறுரூவாய் நீ பார்க்க மாட்ட. சரி, உங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்கிறாம்பா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அது பெரிய காசு அஞ்சு வருஷத்துல உனக்கு.
ஆ இன்னும் மற்ற நாளில் வெறும் ஊறுகாய் வாங்கி நக்கின்னு இருக்கிற, சோறு திங்கல, குழம்பு தான் உப்பு போட்டு தானே சோறு திங்கிற. உனக்கு ஐநூறுரூவா ஒரு பெரிய காசாக தெரியுது. ஆ சேர்த்து நாலு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறான்ன்ற. அப்போ இந்த மனநிலையில் இருந்தால் இது எப்படி இது? அப்போ காசு இருக்கிறவன் ஜெயிக்க தான் செய்வான். இன்றைக்கி சாதாரண ஒரு ஒருத்தர் தேர்தல் நிற்கிறான், ஒரு சட்டமன்றத்துக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு கோடி இருபது கோடி வேணுன்றான்.
பதினஞ்சு கோடி இருபது கோடி
ஆ சார் ஆவரேஜாக போட்டுறான் சார். ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட்டு எத்தனை, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வச்சுங்க, ஒரு எழுபதாயிரம் பேர் காசு கொடுக்கணும்னு.
அஞ்சு வருஷத்துக்கு எம்எல்ஏ பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி நிதி ஒதுக்கீட ஒரு இருபது கோடிக்குள்ள தாங்க சுருங்கும்.
ஆ அதெல்லாம் சரி பண்ணிப்போம், அதெல்லாம் சரி பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கிற போது அப்புறம் இப்போ இப்போ ஜனநாயக சக்திகள் ஒரு நல்லவன் தேர்தலில் நிற்கணும், ஜெயிக்க வரணும், இல்லை மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னா எப்படி நடக்கும் இது? இந்த யூனிவர்சிட்டிகள்லாம் வைஸ் சான்சலர் போடுறாங்கல்ல, அதில் ஒரு க அதை சொல்லுவாங்க. இந்த ப்ரைவேட் கா காலேஜெலாம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சிண்டிகேட் போடுவானுங்களாம்.
ஆமாம்,
போட்டு, ஆமாம் சிண்டிகேட்னா வேறு சிண்டிகேட் இது, போட்டு எவ்வளோ அது இந்த மாதிரி இவ்வளோங்க, அப்படியா சரி ஆளுக்கு இவ்வளோ போட்டு நம்ம ஆளுக்கு ஒருத்தனுக்கு வாங்கி கொடுங்க, அப்போ நம்ம பல விஷயங்களை செஞ்சுக்கலான்ற மாதிரிலாம் செய்தித்தாள்களில் பத்திரிகைகள்லாம் வருது இல்லை.
சிண்டிகேட் மெம்பர். ஆமாம், ஓகே.
அந்த மாதிரி தான் சார் இப்போது. இப்போ இப்படி இருந்தால் அப்புறம் நம்ம வந்து நல்லவன் எப்படி அரசியலில் வந்து எம்எல்ஏவா நிற்பான், இந்த ஜனங்களுக்கு ஏதாவது செய்வான்? அப்போது திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி வந்தால் கூட தவறு என்பது மக்கள்கிட்ட இருக்குது. மக்கள் என்றைக்கு திருந்துறாங்களோ அன்றைக்கி தான் ஜனநாயகமும் சரிப்படும். அதுவரை இந்த மாதிரி தான் நடக்கும்
காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திராவிட கட்சிகளின் ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணிகள் என கடுமையாக விமர்சித்திருக்கிறார் சீமான் அவர்கள். ஏன் இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனம்?
சார். எவனுக்குமே இப்போ முகம் இல்லை சார். இந்த கட்சிக்காரர்களுக்கு யாருக்குமே முகம் இல்லை. எல்லாருடைய முகமும் திராவிட முகமாக மாறி இருக்கு
இந்த காங்கிரஸுக்குன்னு ஒரு தேசிய கொள்கை இருக்கு, கம்யூனிஸ்டுகளுக்குன்னு ஒரு வர்க்க பார்வை இருக்கு.
சார். காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு காங்கிரஸ்ல ஒரு குரல் வந்தா அதுக்கு எதிர்குரல் எங்கேருந்து வருது? எங்கேருந்து சார் வருது?
அதான் காமராஜர் ஆட்சியும் திராவிட ஆட்சியும் ஒண்ணுன்னு சொல்றாங்களே காங்கிரஸுக்குள்ள.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன எல்லாரும் காங்கிரஸ் கட்சியை கழிச்சிட்டு திமுக போய் சேர்ந்துட வேண்டியது தான். காமராஜர் படத்தை வச்சுட்டு நம்முடைய தானே தலைவர் கருணாநிதி படத்தை காங்கிரஸ் போஸ்டரில் விட்டுற வேண்டியது தான். மனசாட்சியே இல்லாமல் இப்போது நடக்கிறதும் காமராஜர் ஆட்சி தான் சொல்கிறாங்க. அப்போ யார் இப்போ கக்கன்னு? ம் சரி சேகர் பாபா. ஏன்னா கக்கன் கூட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்திருக்காரு.
ஆமா,
அப்போ இவர் தான் கக்கனோ? என்ன கேவலம் இல்லை. அதாவது திமுகவிலேருந்து எதிர்ப்பு வரலாம். யோ காமராஜர் ஆட்சி போல தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியும் நடந்து கொண்டு இருக்கிறது திமுக சொன்னா கூட சரி, யோ ஆட்சியை குறை சொல்றதுக்காக சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே வருதே. இல்லை இல்லை, இப்போ நடக்கிறது வந்து காமராஜர் ஆட்சி தான். கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுத்த இடத்தில் இருந்த நாம் இன்றைக்கு வாங்குகிற இடத்தில் இருக்கிறோம். திரும்பவும் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு நம்ம மாறணும்னு சொன்னால், ஏய் என்னடா லூசாடா, நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் வந்து எம்எல்ஏ ஆகிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவர்கள் முழுக்க தங்கள் முகத்தை இழந்து விட்டார்கள் தானே அர்த்தம்.
சார், விவசாயிகள் மீது குண்டாஸ் போடுறாங்க சார். விவசாய சங்கம் வைத்து கட்சி நடத்திய கம்யூனிஸ்ட் கேட்க மாட்டான். இதை விட கேவலம் எங்கேயாவது காட்ட முடியுமா சார்? மற்ற பூர்ஷ்வா கட்சிகள்
இல்ல, விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது தவறுன்னு சொன்னாரே முன்னாள் மாநில சிபிஎம் செயலாளர் பாலகிருஷ்ணன்.
எப்போ எப்போ சொன்னாரு? விடுதலையான பிறகு சொன்னாரா? சாம்சங் போராட்டத்தை இப்போ திருப்பி அறிவிச்சிருக்காங்களா? இன்னைக்கு மூணா, இன்னைக்கு ஏதோ போராட்டம் பண்ணிக்கிறேன். கார்பரேட்டுகளோடு அரசு நிற்கிறது யார் சொன்னது? சவுந்தரராஜன் சொன்னார். நீங்கள் யார் கூட? நீ நாங்களே கார்பரேட்டு கூட தானே நிற்கிறோம், நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி கம்யூனிஸ்டுகள் ஆயிட்டாங்கல்ல சார். இன்றைக்கு எல்லா பெரும்பாலான கட்சிகள் பிழைப்புவாத கட்சிகளாக, வயிறு வளர்க்குற கட்சிகளாக, ஜெயிக்கிற பக்கம் நின்று ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏவோடு காலத்தை தள்ளுவதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள். இவர்கள் கொள்கையெல்லாம் நீர்த்து போச்சு. இவன் போய் கொள்கையை பேசினாலும் எவனும் ஏற்றுக்கிறதுக்கு இப்போ தயாராக இல்லை. யாருனாலும் தப்பு போடலாம். எனக்கு என்ன வருத்தம்னா, மற்ற கட்சிகள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் காங்க கம்யூனிஸ்ட் தப்பு பண்ணுறான் பார்.
இன்ன வரைக்கும் அவங்க எளிய மக்களுக்கான ஒரு குரலாக தானே இருக்காங்க.
இப்போ அவங்க ஆஃபீஸை பாருங்க, கார்பரேட் கம்பெனி மாதிரி வச்சுருக்கான். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் நல்லவங்க இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அதுக்காக ஒட்டுமொத்த கட்சியும் அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல சார். மக்களுக்கான விஷயத்தையே நீ நிற்க மாட்டிய. கம்யூனிஸ்டுகள்னாலே எளிமையானவர்கள்னு சொல்லுவான். எளிமையான பக்கம் நிற்காம நீ வலிமையான பக்கம்லாம் நிற்கிற. உன்னோட தொழிற்சங்க தலைவர் சொல்றாரு கார்பரேட்டுகளோடு நிற்கிறது அரசுன்றாரு, நீ அரசோட நிற்கிறிய, அப்புறம் நீ கார்பரேட் தானே. அதால எல்லாமே இன்னைக்கு வந்து பிழைப்புவாத சக்திகளாக மாறிவிட்டார்கள். நான் திரும்பவும் சொல்றேன், இவர்கள் பிழைப்புவாத சக்திகளாக மாறியதற்கு காரணம் மக்கள் பிச்சை எடுக்கிறார்கள். ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் இரநூறுக்கும் ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிறான்ல, அதால தான் இவர்கள் பிழைப்புவாதிகளாக மாறிவிட்டார். நீ கேட்பன்ல, ஓ சும்மா போட்டியா ஓட்ட, கேள்வி கேட்குறேன், காசு வாங்கி தானே போட்ட போ அப்படின்ற அரசியல்வாதிகள் மக்களை பார்த்து பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. அதால் இது வந்து இப்போ நம் இப்போ என்னை என்னை கேட்டால் தமிழ்நாட்டை எங்கிருந்து திருத்துறது? ஒரு பெரிய நூல் கண்டு, இந்த பூ கட்டுறதுக்கு நூல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த நூல் கண்டு சிக்கலாகி கிடக்கிறது. இந்த சிக்கலை எந்த பக்கம் முனை இருக்குன்னே தெரில. அப்படி எல்லாமே தமிழ்நாட்டில் சிக்கலாக இருக்குது. என்ன பண்ணுறது?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.